கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பம் இல்லாத நல்வாழ்வு. பராசக்தி 16 செல்வத்தை என் மகராசி சொந்தங்களுக்கு கொடுப்பாள். அம்பாளை நம்பி, பெருமாளை நம்பி இந்த பதிவை நாம் உங்களுக்கு கொடுக்குறோம். உலக பிரபஞ்சத்தில் ஒரு செய்தி என்னென்னா, நிறைய நண்பர்கள் சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறது ஒன்றும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு. ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்குங்க. சொல்ல சொல்ல, நல்லதை சொல்ல சொல்ல, நல்லதை கேட்க கேட்க நம்ம வாழ்க்கையில் நிச்சயம் மாற்றம் ஏற்படும், நம்பலாம். இந்த நல்லதுங்கிறது மட்டும் எவ்வளோக்கு எவ்வளோ சொல்கிறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ கேட்குறோமோ அந்த அளவுக்கு நன்மைகளை உண்டாக்கும். அப்போ தொடர்ந்து கேட்கும் பொழுது, அதற்கான வியூகத்தை வகுக்கும் பொழுது கடவுள் கண்டிப்பாக இந்த பிரபஞ்ச சக்தி தரும். இந்த பிரபஞ்ச சக்தியினால இந்த சுக்கிர பகவான் கன்னி ராசியிலே துலா ராசியிலே பிரவேசம் பண்ணக்கூடிய இந்த காலம் 10/10/2025 முதல் 27/11/2025 இந்த நாட்களில் சுக்கிர பகவான் கன்னி ராசியிலே துலா ராசியிலே பிரவேசம் பண்ணுகிறார். இதனால மகர ராசிக்காரர்களுக்கு என்னன்னா 9வது இடம் 10வது இடத்துல அனுகூலம் பண்றார். 9, 10. பொதுவாக மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்லிட்டா அதை கரெக்டாக முடிச்சுடணுன்ற எண்ணம் இருக்கும். இதான் மகரம். எல்லாமே ஆர்வமாக ரொம்ப நம்பிக்கையோட மகர ராசிக்காரர்கள் முதல்ல களத்தில் இறங்குவாங்க. களத்தை பற்றியே ஆராயாமல் இறங்கக்கூடிய ஒரு ராசினா மகரம்தான். மனிதர்களை பற்றியும் ஆராயறது கிடையாது, களத்தை பற்றியும் ஆராயறது கிடையாது. இறங்கின பிறகு ஆனால் யோசிப்பாங்க. அந்த இடத்துல என்ன ஆகும்னா கடவுள் அவங்க பக்கம் பேசுவார், நீ இப்போ இறங்கியிருக்க வேண்டாம், இந்த களம் உனக்கு செட் ஆகாது, இந்த மனிதர்கள் உனக்கு சாதகம் இல்லை அப்படின்னு சொல்லுவார். சொல்லுவார் கண்டிப்பாக மகரத்துக்கு. அதான் மகர ராசி. அதை சொன்ன உடனே மகர ராசிக்காரர்கள் கேட்டுருவாங்க. அதுதான் மகர ராசி. இப்போ திரும்பி அதான் சொல்கிறேன். சில பேர் என்ன சொன்னாலும் கேட்காம ஒரு வழிக்கு விழுந்துட்டோம், ஆனால் உடனே எழுந்திருக்கிறதுக்கு ரெண்டு கைப்பிடி இருக்கும். அதை பிடிச்சி எழுந்திரக்கூடிய வாய்ப்பு மகரத்துக்கு உண்டு. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, உழுந்த பிறகும் ஐயோ கொய்யோன்னு கொய்யா முறையன்னு கத்தினே கிடப்பாங்க. ஊரை கூட்டி நான் உழுந்துட்டேன்னு வெளியில் காட்டுவாங்க. இது மகரத்துக்கு கிடையாது. இப்போ மகர ராசிக்காரர்கள் உழுந்தது நமக்கு மட்டும் தெரியும், எழுந்துருவோம்.
ஏன்னா கடவுள் சொல்லுவார், இந்த அளவுக்கு மேலே நீ போகாத ராஜா, உனக்கான பாதையை நான் போட்டு தரேன், அது வரைக்கும் வெயிட் பண்ணுன்னுவார். அதான் மகரத்துடைய பலம். அப்படிப்பட்ட கடவுள் ஆசீர்வாதம் பெற்ற மகரத்திற்கு இந்த 9வது வீட்டில் இந்த சுக்கிர பகவான் இருக்கிறதுனால அனுகூலம் கிடைக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பதவிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சைலண்டாக ஏதாவது மூவ் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு கண்டிப்பாக சக்சஸ் ஆகும். சைலண்ட் மூவிங் அதான் ரொம்ப முக்கியம். அதாவது அண்ணன் வர அண்ணன் வர அண்ணன் வர அப்படின்னா ஒன்றும் நடக்காது. அண்ணன் வந்ததும் தெரியக்கூடாது, போனதும் தெரியக்கூடாது. அப்படி இருந்தால் அண்ணன் 10 பேர் மனசுலையாவது இடம் பிடிப்பார். அதான் இப்போ உள்ள நேரம். அப்போ மகரம் காரியத்தை கச்சிதமாக நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். குடும்ப சகிதமாக சில வெற்றிகள் கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒருத்தவங்களால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் நீங்கள் யாரையாவது வெறுத்திருந்தாலோ, இவங்க வேஸ்ட்டு நினச்சிருந்தாலோ, இல்லை வந்து இவங்க நமக்கு தொல்லைன்னு நினச்சிருந்தாலோ, அவங்க மூலமாக உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கக்கூடிய இப்போ நேரம். உங்கள் மேலே சில பேர் கேரிங் எடுத்துக்க போகிறாங்க, லவ், உங்கள் மேலே அக்கறை. இந்த அக்கறை செலுத்தும் போது இந்த மகர ராசிக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் சந்தோஷம் கிடைக்கும். ஆரோக்கியம் மேலோங்கும். இதுவரைக்கும் ஏதாவது வியாதி, மருத்துவ செலவு, பிரச்சனைகள் இருந்தால் அதிலிருந்து விலகி நமக்கு உடம்பு கிளியர் ஆகும், டிஸ்சார்ஜ் ஆவீங்க. உடம்புல இருக்கிற பிரச்சனைகள் வெளியில் தெரிஞ்சு அதுக்கு சரியான மருத்துவம் எடுத்து அதில் லாபம் பெறுவோம். அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல டைம். எனக்கு நான் ரொம்ப எக்ஸசைஸ்லாம் பண்ணுறேன் சார், ஆனால் ஒன்றுமே எனக்கு கிடைக்கல அப்படின்னு நினச்சி விட்டுடாதீங்க. இந்த நேரம் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு வெயிட் லாஸ் நினைக்கிறவங்க எல்லாம் சக்ஸஸ் ஆவீங்க. அது மாதிரி ஏதாவது ஸ்போர்ட்ஸில் ஆர்வமாக இருக்கிறவங்க, விளையாட்டுத்துறையில், இலக்கியத்துறையில், ஆடல் பாடல் சம்மந்தப்பட்ட துறைகளில், கலைத்துறையில் ஆர்வமாக இருக்கிறவங்க இப்போ என்டர்டெயின்மெண்ட்டில் இறங்குங்க. பாடுறவங்களாக இருக்கட்டும், டான்ஸ் ஆடுறவங்களாக இருக்கட்டும், பேச்சு போட்டியாக இருக்கட்டும், ஏதாவது போட்டிகளில் கலந்துக்கிட்டு இப்போ சக்ஸஸ் பண்ணக்கூடிய நேரம். ஸோ இந்த 9வது இடத்துல சுக்கிரன் என்ன பண்ணுறாருன்னா, உங்களை சகல உங்கள் மைண்ட்லேயும் உங்கள் மூளையிலையும் இருக்கிற எல்லா வித்தைகளையும் வெளியில் காட்டி உங்களை ஒரு ஃபஸ்ட் கிளாஸாக வெளி உலகத்துக்கு காட்டக்கூடிய அருமையான நேரம். முக்கியமாக எதுலேயும் பின்வாங்காமல் முன்னெடுத்து போங்க, நல்லா இருப்பீங்க மகர ராசி.
10வது வீட்டுக்கு வரார். அதாவது 3ஆம் தேதி 11வது மாதம், அதிலிருந்து 27/11 வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சில பந்துக்கள், சில சொந்தக்காரன், சில தெரிஞ்சவன், நண்பன், இவெல்லாம் என்ன சொல்லுவான், நம்ம கொஞ்சம் லிஃப்ட் ஏறுறோம்ல, நல்ல சான்சஸ் கிடைக்கிது, ஒரு ஊரில் போய் செட்டில் ஆகலாம், ஒரு ஊருக்கு போகலாம், ஒரு இப்போ போட்டிக்காக ஒரு ஊருக்கு போக வேண்டிய கட்டாயம், நம்ம திறமையை காட்டுறதுக்கு ஒருத்தவங்களை போய் பார்க்க வேண்டிய கட்டாயம், இப்படிலாம் வரும்போது ஒருத்தன் குறுக்க வருவான், அங்கே போகாத, அதெல்லாம் அங்கே 10 பேர் போய் ஒன்றும் இல்லாமல் போயிட்டான், நீ எதுக்கு அங்கே போகிறேன்னுவான். இப்போ அதை காதில் வாங்காதீங்க. இதனால இப்போ நீங்கள் அவனை மீறி போகும்போது அவன் உங்களுக்கு விரோதமாகுவான். சில பேரை விரோதிச்சிக்க வேண்டிய நிலை ஏற்படும். நான் கால்குலேட் கரெக்டாக சொல்லித்தரேன். அப்போ இந்த நேரத்தில் உங்கள் மனசில் பட்டதை செய்யுங்க. உங்களுக்கு யார்கிட்டையாவது ஒன்று சொல்லும் போது அது எடுத்தோன்னே மறுக்கிறாங்கன்னா அதை யோசிங்க. ஆனால் அவங்க சொல்கிறதையும் முழுசாக நம்பிடாதீங்க. யாருக்கும் எதுவும் இந்த காலகட்டத்தில் விரோதிச்சிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக பந்துக்கள்கிட்ட, உங்கள் உறவுகள்கிட்ட கவனமாக இருங்க. திடீர் செலவுகள் ஏற்படும். மகர ராசிக்கு கொஞ்சம் நம்ம ஏதாவது பணத்தை சேஃப்டி பண்ணணும், சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி வச்சுருந்தோம்னா அந்த பணம் சம்மந்தமே இல்லாமல் செலவாகும். அதனால் என்ன பண்ணுங்க, யாருக்கிட்டையும் பணம் இருக்கிறத காட்டிக்க வேண்டாம். மகர ராசிக்காரர்கள் ஒருத்தர் சொன்னார், சார் என்கிட்ட உண்மையிலே பணம் இல்லை சார்னார். நான் சொன்னேன், கிரெடிட் கார்டு இருக்குல்ல, யார்கிட்டையாவது பணம் வாங்கி தர அளவுக்கு உங்கள்கிட்ட பவர் இருக்குல்ல, அதையும் காட்டிக்காதீங்க. இல்லைன்னா யாராவது ஒருத்தன் வந்து உங்கள்கிட்ட கேட்பான், ஆனால் அவங்கள்ட்ட எனக்கு ஒரு 10,000 ரூபா பணம் வாங்கி தாங்கன்னுவான். நம்மளால் மறுக்கவே முடியாது. அவன் வாங்கி அவனுக்கு வாங்கி கொடுத்துட்டு நாம் தண்டம் கட்டுற மாதிரி இருக்கும். இதுதான் இந்த நேரம். அதனால் சில இடங்களில் பண விஷயத்தில் கவனமாக இருங்க, கராராக இருங்க. இதை மகர ராசி ஹேண்டில் பண்ணால் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு நல்ல அறிவுரையை கொடுக்கும். பிரபஞ்சம் உங்களை லிஃப்ட் ஏற்றி விடும். இந்த பிரபஞ்சத்தினால உங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் ஒரு பிடி மேலே ஏற்றம் நிச்சயமாக ஏறும். வருமானத்திற்கு உயர்வு ஏற்படும். போகிற கணக்கு சக்சஸ் ஆகும், போடுற கணக்கும் சக்சஸ் ஆகும். மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. மகாலட்சுமியை இந்த காலகட்டத்தில் வழிபாடு பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் தாயாருக்கும் நெய் தீபம் ஏற்றுங்க. காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 வீட்டிலேயே ஏற்றலாம். மகர ராசிக்காரர்கள் வீட்டிலேயே மகாலட்சுமிக்கு வீட்டை நல்லா சுத்தம் பண்ணி விளக்கேற்றி சாமி பூஜையெல்லாம் பண்ணி பிரத்யேகமாக 2 விளக்கு மகாலட்சுமிக்கு ஏற்றுனீங்கன்னா இந்த சுக்கிர ஓரையில் இந்த காலகட்டத்தில் 10/10/2025 முதல் 27/11/2025 வரை ஏற்றக்கூடிய இந்த காலகட்டம் நிச்சயமாக லட்சாதிபதி ஆகிறதுக்கான நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தும். சுக்கிரனை வணங்குங்க. மறிக்கொழுந்துன்னு சொல்லுவாங்க. முடிஞ்சால் அந்த மறிக்கொழுந்து நிறைய வாங்கி சுக்கிரனுக்கு சாத்தி வழிபாடு பண்ணுங்க. மகாலட்சுமிக்கு சாத்தி வழிபாடு பண்ணுங்க. மகரம் சிறப்படைவீங்க, நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.